கொம்பு தலையெல்லாம் பார்க்க கிடா மாதிரி இருக்கு, ஆனா பின்னால பார்த்தா பெண்ணாடு மாதிரி இருக்கு.
பெண்ணாடு மாதிரி இருக்கும். ஆனா இது வந்து ஆடும் கிடையாது, கிடாயும் கிடையாது.
என்ன சொல்றீங்க? கிடா மாதிரி இருக்கு பார்க்க.
ஆனா அந்த தோரணையில இருக்கும். இது வந்து ஏகபத்தினி ஆடுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க, ஏகபத்தினி ஆடுனா?
ஏகபத்தினி ஆடுனா திருநங்கை ஆடுன்னு சொல்லுவாங்க.
திருநங்கை ஆடு.
ஆண் குறி பெண் குறியில இருக்கும்.
ஓ, ஆண் குறி வந்து பெண் குறியில இருக்குமா? அதாவது பின்னால பார்த்தா தெரியுமோ?
பின்னாடி பார்த்தா தெரியும்.
ஆமா, பின்னால வந்து பெண் குறி மாதிரி இருக்குது.
ஆமா, இருக்குண்ணே.
ஸ்பெஷலுங்க இதை வாங்குறதுல என்ன ஸ்பெஷல்?
இது வாங்கின ஸ்பெஷல் என்னன்னா கறி. கறி இது வந்து எல்லாரும் 18 கிலோ மதிப்பு போட்டா இது 22 கிலோ இருக்கும்.
அதிகமா இருக்கும்.
அதிகமா தான் இருக்கும்.
சரிங்க, இதை வளர்க்க விரும்புவாங்களா?
இது நிறைய பேர் பண்ணையாளர் விரும்புவாங்க.
சரிங்க, என்ன காரணத்துக்கு விரும்புறாங்க?
என்ன காரணம்னா இது ஒரு ராசி மாதிரி.
ஓ, இந்த ஆடு.
இந்த ஆடு.
இது திருநங்கை ஆடு, ராசி மாதிரி.
ராசி மாதிரி. இது இருந்தா என்ன கண்டிப்பாக பெருகும்.
பெருகும்? அதாவது இது திருநங்கை ஆடுங்கிறீங்கல்ல, இதை வச்சு எப்படி பெருகும்?
இதை வச்சு பிறகுன்னா இந்த ராசி வந்து எல்லாரும் மாதிரி ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும்.
சரிங்க, 100ல ஒரு ஆளுக்கு.
100க்கு ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும். இந்த ராசி கிடைச்சுன்னா சில பேர் விட மாட்டாங்க.
சரிங்க, அதாவது கொம்பு தலையெல்லாம் பார்க்க கிடா மாதிரி இருக்கு, ஆனா பின்னால பார்த்தா பெண்ணாடு மாதிரி இருக்கு.
பெண்ணாடு மாதிரி இருக்கும்.
பெண்ணாடு மாதிரி இருக்கு. இதை எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்கண்ணே?
இது ஏன் நம்ம ஆட்டிலே நம்ம இருக்கனால நமக்கு தெரியும்.
சரிங்க.
அதனால நம்ம சொல்றோம்.
வாங்கிட்டீங்க.
வாங்கிட்டோம்.
வாங்கிட்டீங்க.